வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் ஃபஸ்ட் டைமில் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை லைக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் என்ற பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதேமாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 900 சதுரடிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 20க்கு 45ங்கிற சைஸில் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே பாருங்கள், பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ரெடியாக இருக்குது. மொத்தம் 900 சதுர வீட்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிகிட்டு இருக்கிற வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வீட்டோட front elevation, portico tiles, wall tiles எல்லாமே லக்ஸரியாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே உங்களுக்கு போர், நல்ல தொட்டி எல்லாம் வந்துடுதுங்க. ரைட் சைடில் மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே சின்னதாக ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய கார் பார்க்கிங் வசதியும் உங்களுக்கு ரெகுலராக இருக்குதுங்க. அதேமாதிரி கேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு வுட் ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இது வந்து ஒரு செங்கல் கட்டடம் தான் உங்களுக்கு. ஹாலோ பிளாக்லாம் ஃப்ளையாஸ் கிடையாதுங்க, செங்கல் கட்டடம் தான். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதில் 8க்கு 8ங்கிற சைஸில் ஓப்பன் கிச்சனும் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சின்ன சின்ன ஒர்க்கு தாங்க இருக்குது எல்லாமே. அதனால் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது வீடு சேல்ஸுக்கு. கிச்சனுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அது போக பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற சைஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் வாஷ் பண்ணி பட்டி பார்த்து சின்ன சின்ன ஒர்க் போய்கிட்டு இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே ஒரு 4-5 நாள் ஒர்க் தான் இருக்குது, எல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. பொங்கலுக்குள்ளே இந்த வீடு ரெடி ஆயிருங்க கம்ப்ளீட்டாக.
இந்த வீடு மொத்தம் 900 சதுரடியில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய திருமுருகன்பூண்டி பெரியாயி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 39 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வீட்டில் 2 வீடு புக்கிங் ஆயிருச்சு. சென்டரில் இருக்கிற ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை தேடி நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீட்டுக்கு 80% வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுத்தலாம். DTCP approval, plan அப்ரூவலோடு இருக்குது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.